வணக்கம் மக்களே, உங்களுக்கு விக்கெட் கிடைக்கல அப்படின்னா சக வீரரை கெட்ட வார்த்தையில திட்டுவீங்களா சிராஜ் அப்படின்னு cricket ரசிகர்கள் இப்போ சிராஜ் மேல ரொம்பவே கோபத்துல இருக்காங்க. இந்திய அணியுடைய வேகபந்து வீச்சாளர் முகமது சிராஜ் சக வீரர் வாஷிங்டன் சுந்தர மோசமான கெட்ட வார்த்தையில திட்டிய வீடியோ சமூக வலைதளத்துல பரவி வருது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் அஞ்சாவது நாள் ஆட்டத்தின் போது இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த போட்டியில இந்திய அணி 608 ரன்கள் அப்படின்ற இலக்கை இங்கிலாந்து அணிக்கு நிர்ணயம் செஞ்சிருந்தாங்க. நான்காவது நாள் முடிவுல இங்கிலாந்து அணி 72 ரன்களுக்கு 3 விக்கெட்ஸ் இழந்திருந்தாங்க. இந்த நிலையில ஐந்தாவது நாள் ஆட்டம் தொடங்குனுச்சு. எப்பவும் நாளோட துவக்கத்துல முகமது சிராஜ் தான் பந்து வீசுவாரு. ஆனா இந்த முறை அதுல ஒரு மாற்றம் செய்யப்பட்டுச்சு. பிரசித் கிருஷ்ணா மற்றும் ஆகாஷ் தீப் முதல்ல பந்து வீசினாங்க. ரெண்டு பேரும் கட்டுக்கோப்பா பந்து வீசினாங்க. ஆகாஷ் தீப் 2 விக்கெட்ஸ் வீழ்த்தியிருந்தாரு. அதுக்கப்புறம் நீண்ட நேரத்துக்கு அப்புறம் முகமது சிராஜ்க்கு பந்து வீச வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. அப்பவும் அவரால விக்கெட் வீழ்த்த முடியல. அதனால அவரு வெறுப்படைஞ்சிருந்தாரு. அந்த நேரத்துல இங்கிலாந்து வீரர் ஜேமி ஸ்மித் அடிச்ச பந்து கவர் திசையில நின்றுட்டு இருந்த வாஷிங்டன் சுந்தரை தாண்டி போயிருச்சு. அந்த பந்தை பிடிக்க முயற்சி செஞ்ச வாஷிங்டன் சுந்தர் அதை தவறவும் விட்டுட்டாரு. அதை பயன்படுத்தி ben stokes மற்றும் ஜேமி ஸ்மித் ஒரு ரன் எடுத்துட்டாங்க. இதனால கோபமடைந்த முகமது சிராஜ் வாஷிங்டன் சுந்தரை பார்த்து ஹிந்தியில பயன்படுத்தக்கூடிய ஒரு மோசமான வார்த்தையை சொல்லிருப்பாரு. அதோட கோபமா தன்னோட முக பாவனைகளையும் காட்டியிருப்பாரு. இத ரசிகர்களும் விமர்சித்துட்டு வராங்க. முகமது சிராஜ் போட்டிகளின் போது ரொம்பவே ஆக்ரோஷமா தான் இருப்பாரு. எதிரணிக்கு பயத்தை ஏற்படுத்துறதுக்காக அவர் அப்படி இருந்திருக்கலாம். ஆனா சக வீரர்கள்கிட்டயும் அவர் ரொம்பவே கோபமா நடந்துக்கிறாரு அப்படின்றத ரசிகர்கள் சுட்டி காட்டி வராங்க. அவருக்கு விக்கெட் கிடைக்கல அப்படின்ற வெறுப்பு இருக்கலாம், அதை சக வீரர்கள் மேல வெளிப்படுத்தக்கூடாது. இந்த போட்டியில சிராஜ் முதல் இன்னிங்ஸ்ல 6 விக்கெட்ஸ் வீழ்த்திய போதும் ரெண்டாவது இன்னிங்ஸ்ல ஒரு விக்கெட் மட்டுமே வீழ்த்திருக்காரு. ஆகாஷ் தீப் சிறப்பாக செயல்பட்டு முதல் இன்னிங்ஸ்ல 4 விக்கெட்களும் ரெண்டாவது இன்னிங்ஸ்ல 6 விக்கெட்களும் வீழ்த்தினாரு. இந்திய அணி 336 ரன்கள் வித்தியாசத்துல வெற்றியும் பெற்றாங்க. இந்த இடத்துல பும்ராவை நம்ம பாராட்டியே ஆகணும். ஏன்னா இதே மாதிரி ஒரு சம்பவம் முதல் டெஸ்ட் போட்டியில நடந்திருக்கும். அதுல பும்ராவோட பந்து வீச்சுல jadeja மற்றும் jaiswal ரெண்டு பேருமே அவருடைய கேட்சை தவற விட்டுருப்பாங்க. அதுலயும் முதல் டெஸ்ட்ல மட்டுமே jaiswal 4 கேட்ச் வாய்ப்பை தவற விட்டுருப்பாரு. இத பத்தி பத்திரிகையாளர்கள் பும்ரா கிட்ட கேள்வி கேட்டிருப்பாங்க. அதுக்கு அவரு சொன்ன பதில் நம்மள ரொம்பவே நெகிழ வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பும்ரா என்ன சொல்லிருப்பாரு அப்படின்னா, எங்களுடைய புதிய இளம் வீரர்கள் கடினமா உழைக்கிறாங்க, அதனால நான் கோவப்பட்டு அவங்க மேல அதிக அழுத்தத்தை உருவாக்க விரும்பல. யாருமே அதை வேணும்னு செஞ்சிருக்க மாட்டாங்க. இதுல இருந்து அவங்க பாடத்தை கத்துக்குவாங்க. சில நேரங்கள்ல ஈரப்பதம் கேட்ச் பிடிக்கிறத கடினமாக்குது. இருந்தாலும் அது என்னுடைய ஆட்டத்துல தாக்கத்தை ஏற்படுத்த விடாம நான் வேகமா முன்னேறி போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிருப்பாரு பும்ரா. பும்ராவுடைய செயலையும் சிராஜோடைய செயலையும் கம்பேர் பண்ணி இப்போ சமூக வலைதளங்கள்ல சிராஜை திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க ரசிகர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.